வணக்கம், முருகன் திருநெல்வேலி. இப்போ நம்ம நிலத்துல வந்து உழுது போட்டிருக்கோம். எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னு சொல்கிறேன் பாருங்க. இந்த நிலத்துல வந்து இந்த பக்கத்தில் வந்து கொய்யா மரம் வச்சுருக்கேன். இந்த நிலத்துல வந்து நீங்கள் என்ன வேணாலும் போடலாம். தக்காளி போடலாம், வெங்காயம் போடலாம், இல்லை வெண்டைக்காய் போடலாம், அவரைக்காய், என்னது போட்டாலும் முளைச்சி வரும். இந்த நிலம் வந்து நான் அதிலேருந்து உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லவே சொல்லாது. உங்களுடைய மனசு, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய இருதயம், இதெல்லாம் வந்து இந்த நிலம் போல். நீங்கள் எதை விதைச்சாலும் வரும். அன்பை விதைச்சிங்கன்னா பல மடங்கு அன்பு வரும். பணத்தை விதைச்சிங்கன்னா பல மடங்கு பணம் வரும். ஒருத்தர் மேலே வந்து லவ்வபிள் காட்டுறீங்க அப்படின்னா அது வரும். ஒருத்தர் மேலே கரிசனை காட்டுறீங்க அப்படின்னா அது பல மடங்கு வரும். இது வந்து எனக்கு மட்டும் வரும் அப்படி இல்லை, யாருக்கு வேணாலும் வரும். நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யணும், விதைக்கணும். டெய்லி விதைக்கணுமா? ஆமாம், டெய்லி விதைக்கணும். எவ்வளோ தேவை? எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ தேவை. எனக்கு பல கோடிக்கணக்கான ரூபா வேணும்னா பல கோடிக்கணக்கான ரூபாயை நான் முதலீடு செய்யணும். இல்லை ஒரு 100 ஏக்கருக்கு ஒரு 10 ஏக்கர் வச்சுருக்கேன்னா ஒரு 1000 மூடை வேணும்னா ஒரு 10 மூடை நெல்லை விதைக்கணும். இதெல்லாம் ஒரு ப்ராசஸிங். நீங்கள் வந்து எதை விதைக்கிறீங்களோ அதுதான் அறுவடை ஆகுமே தவிர கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து அறுவடை ஆகாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் முதல்ல விதைங்க. நீங்கள் விதைக்கிறத நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நம்பிக்கையோடையும் ஒரு விசுவாசத்தோடையும் அதை விதைங்க, அதை அனுபவிங்க. Okay, God bless you.